Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. அதாவது இந்த 2025 இதில் SGT எக்ஸாம்ஸோடைய ரிசல்ட் வந்துச்சு இல்லைங்களா? 31/5/2025 அப்போ வந்து ஒரு ரிசல்ட் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த SGT தேர்வில் வெற்றி பெற்று CV வரைக்கும் சென்ற மாணவர்களுடைய விவரங்களை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் வீடியோ மூலிமா. 200+ மாணவர்கள் வந்து நம்ம பயிற்சி மையம் சார்பாக SGT தேர்வு மூலிமா வெற்றி பெற்று CV வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் SGTயில் ஃபைனலாக ஒரு லிஸ்ட் விட்டுருந்தாங்க. இவங்கெல்லாம் செலக்ட் ஆகிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஆர்டர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைனல் லிஸ்ட் விட்டாங்க இல்லையா? அதில் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். 164 மாணவர்கள் இதுவரை நம்ம பயிற்சி மையத்தில் வெற்றி பெற்று இப்போ வந்து SGT தேர்வில் இடைநிலை ஆசிரியர்களை வந்து ஜாப் போக போகிறாங்க அப்படின்ற லிஸ்ட் நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒவ்வொரு மாணவர்களுடைய அந்த எப்படி சொல்றது டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன்ஸ் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வெற்றி பெற்றவங்களுடைய விவரங்களை மட்டும் 164 அப்படின்னு கவுண்டிங்கில் மட்டும் சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ அந்த கவுண்டிங்கான மாணவர்கள் யாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த SGTயில் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு, எந்த பயிற்சி மையம் செய்யாத ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு, 164+ மாணவர்கள் நம்ம சேலம் ஃபியூச்சர் விஷன் சார்பாக வெற்றி பெற்று இன்னைக்கு ஆசிரியர் பணிக்கு செல்ல உள்ளார்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து பெரிய ஒரு எக்ஸ்ட்ரானரி ரிசல்ட், ஒரு இமாலய ரிசல்ட் இந்த SGTயில் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா SGT முதல் முதலில் நம்ம பயிற்சி மையம் தான் அறிவிச்சது. கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும், கட்டாயம் இந்த எக்ஸாம் நடத்துவாங்க, தொடர்ந்து படிங்க, வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஆன்லைன் கிளாஸ், நேரடி class, test batch, study material, free டெஸ்ட்னு சொல்லி ஒரு 25,000 கொஷின் அண்ட் ஆன்சர் வரைக்கும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொடுத்தோம். கடந்த 1.5 ஆண்டுகளாக அந்த பயிற்சி நடந்துச்சு. அப்படி படிக்கும்போது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஒரு செம்ம ரிசல்ட் கொடுக்க போகிறோம், அதுக்கான முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கோம்னு சொல்லி ஒரு 1.5 இயர்ஸ் பேக்கே நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அதுபோல் இந்த ரிசல்ட்டில் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பயிற்சி மையம் செஞ்சிருக்கு. ஸோ 164 மாணவர்களை வெற்றி பெற்றிருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் தான் இப்போ நான் கொடுக்குறேன். இதில் நம்ம பயிற்சி மையத்தில் நேரடியாக, நம்ம பயிற்சி மையம் மூலிமா நேரடியாக பயிற்சி மையத்தில் ஆன்லைன் கிளாஸ், நேரடி கிளாஸ், டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல்ஸ்னு படித்த மாணவர்களுடைய எண்ணிக்கை மட்டும், அதாவது வெற்றி பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை நம்முடைய பயிற்சி மையத்திலிருந்து மொத்தம் வந்து 82 மாணவர்கள் நேரடியாக என்னுடைய டைரக்ட் கண்ட்ரோலில் படித்து பாஸ் பண்ண மாணவர்கள். நாங்கள் கொடுத்த தேர்வுகள் மூலியமா, ஓகே, ஒரு free test batch, state level test பேட்ச்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய டெஸ்ட் வந்து மாணவர்களுக்கு கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி தேர்வுகளை பயன்படுத்தி ஜெயிச்ச மாணவர்களுடைய எண்ணிக்கைகள் 82. இப்போ இந்த தேர்வுகளை படித்து ஜெயித்த மாணவர்கள் வெவ்வேறு பயிற்சி மையங்கள் கூட படித்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்கும் நாங்கள் வந்து டெஸ்ட்டு வந்து பாரபட்சம் இல்லாமல் ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். அதன் மூலியமும் அந்த மாணவர்களுடைய வெற்றிக்கு நம்மளுடைய பயிற்சி மையமும் ஒரு பெரிய சப்போர்ட்டிவ்லாக இருந்திருக்கு. ஓகே, காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரிது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவ்க்கு எங்களுடைய பயிற்சி மையம் அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ அதுக்கான எவிடன்ஸ் தான் நாம் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற மாணவர்களுடைய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய பெயர், ரோல் நம்பர், அவர் பெற்ற மார்க்கு வரைக்கும் கொடுத்துருக்கேன். இந்த ரோல் நம்பரையும் நீங்கள் இவருடைய பெயரையும் அந்த எஸ்ஜிடியோட ரிசல்ட்டெல்லாம் வச்சு செக் பண்ணாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவர் எடுத்த மார்க்கு, இவர் ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் இப்போ லிஸ்ட்டில் வந்து இவர் செலக்ட் ஆயிருக்காருன்ட்டு. மொத்தம் 2768 பணியிடங்கள் அப்படின்னா அதில் 164 மாணவர்கள் நமது ஃபியூச்சர் விஷன் பெயரை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய கவுண்டிங் பாருங்கள், ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். அவர்கள் வெற்றி பெற்று அவர்கள் எடுத்த மார்க் முதற்கொண்டு கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்லைட்லையுமே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த ஸ்லைடில் 10 பேர், 11, 12, 13, 14, 15ன்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய ரெக்கார்ட்ஸ், இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே 100% இவங்களுடைய ஹால் டிக்கெட் நம்மகிட்ட இருக்குது. ஓகே, இவங்களுடைய எழுதின அந்த டெஸ்ட்டுடைய ரிப்போர்ட் நம்மகிட்ட இருக்குது, இவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அத்தனையுமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு எவிடன்ஸோட நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ரிசல்ட். இவங்க எல்லாருமே நம்மளுடைய பயிற்சி மையத்தின் மூலிமா இப்போ போஸ்டிங் போன நம்மளுடைய மாணவர்களுடைய லிஸ்ட்டு. ஸோ 81, 82 சரிங்களா? இவங்க நம்மளுடைய நேரடி எங்ககிட்ட ரிசல்ட் ஹால் டிக்கெட் கொடுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். கொடுக்காத மாணவர்கள் நிறைய பேர் இருக்கலாம், அது எங்களுக்கு தெரிந்தால் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அடுத்தது நம்ம கொடுத்த டெஸ்ட் மூலிமா வெற்றி பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கைகள் 83லேருந்து பாருங்க தொடர்ந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய ரோல் நம்பர், அவருடைய ரிஜிஸ்டர் நம்பர், பெயர், அவர் பெற்ற மார்க்கு, எந்த டெஸ்ட் மூலிமா என்ட்ரி ஆனாருன்ற எவிடன்ஸும் இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே ப்ரூஃப். ஸோ நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து ஒரு பெரிய ரெக்கார்ட்ஸ் வந்து இந்த எஸ்ஜிடியில் கொடுத்துருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக 164 ரிசல்ட் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இவங்க எல்லாருமே இப்போ டீச்சராக வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க, எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு போகிறாங்க. இது 2023-24 எக்ஸாமுடைய எழுதின ரிசல்ட். 2025 ஆனுவல் பிளானரில் எஸ்ஜிடி இல்லை, ஆனால் இருந்தாலும் அதற்கான பயிற்சி நாம் தொடங்குறோம். இப்போ இருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா 2025 முடிச்சு 26ல் கண்டிப்பாக SGTExam ஃபர்ஸ்ட் எக்ஸாமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருந்து தொடர்ந்து படித்தால் அந்த எக்ஸாமில் ஒரு டாப் மோஸ்ட் ரிசல்ட் கொடுக்க முடியும். அதே போல் அடுத்த வருஷமும் ஒரு பெரிய ரிசல்ட் எஸ்ஜிடி நம்ம கொடுக்கறதுக்கான ஃபர்ஸ்ட் ஒர்க்கு நம்ம தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னும் எஸ்ஜிடிக்கு கிளாஸஸே ப்ராப்பராக யாரும் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் ப்ராப்பரான கிளாஸஸ் ஓகே இப்போலேருந்து நம்ம பயிற்சி மையத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த நியூ பேட்சஸ்க்கான அறிவிப்பை ஓரிரு நாளில் நான் வீடியோவாக உங்களுக்கு வெளியிடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேற எந்த டவுட் இருந்தாலும் SGT சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிறோம். அதேமாதிரி SGT தவிர BRT நியமன தேர்வுக்கான போஸ்டிங்ஸில் நம்ம டாப் மோஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இப்போ PGTRB எக்ஸாம்ஸ்க்கான கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, அதுலேயும் ஒரு செம்ம ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே நம்முடைய பயிற்சி மையத்துடைய தொடர்ந்து உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, மாணவர்களுடைய தொடர் அவங்களுடைய உழைப்புக்கும் கிடைத்த வெற்றி. கண்டிப்பால் படித்தால் வெற்றி பெற முடியும். படிக்கிறதுக்கு எல்லா சப்போர்ட் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களுக்கு அரசு வேலை வேணும்னா நல்ல மதிப்பெண் எடுத்து மெரிட்ல உங்களுக்கு பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு எங்களுடைய முழு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். வேற எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க. இதே போல் இவர்களைப் போல நீங்களும் வெற்றி பெறறதுக்கு எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக வாழ்த்துக்கள்.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.